அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம புடலங்காய் சாகுபடியில் கடுமையான உடல் உழைப்பை கொடுத்தோம். அந்த உடல் உழைப்புக்கான பலனை நம்மளுடைய தோட்டம் கொடுத்துருக்குன்றது தான் ஒரு இனிமையான விஷயம். நம்ம நல்ல மகசூல் மூலம் விளைச்சல் மூலம் நம்ம வெற்றி அடையலான்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கி விலை படிப்படியாக குறைஞ்சு கொண்டே போனாலும் நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. என்னுடைய விளைச்சல் அதிகமாகிடுச்சுனாவே என்னுடைய வெற்றி ஆட்டோமேட்டிக்காக உறுதியாயிடுன்றதுல நான் உண்மையாக நம்புகிறேன். நம்மளுடைய கடின உழைப்புக்கான பலன் நீங்கள் பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான விளைச்சல் கொடுத்துருக்கு நம்மளுடைய புடலங்காய். அந்த அளவுக்கு நம்ம உடல் உழைப்பை கொடுத்தோம், அதுக்கான பலன் தான் இந்த முறை கிடைச்சிருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த கொடிகளில் ஒரு இலைகள் கூட விடாமல் தொடர்ச்சியான காய்கள் நீங்கள் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 8 காய்கள் காய்ச்சிருக்கு. இந்த 8 காய்கள் காய்க்கிறதுன்றது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அவ்வளோ உடல் உழைப்பை நம்ம கொடுத்துருக்கோம். எங்களுடைய விவசாயம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.